திருப்பதி வெங்கடேச பெருமாள் ஏழுமலையான் குபேரனிடம் கடன் வாங்கிய கதை வைணவ புராணங்களில் மிகவும் பிரபலமான ஒரு ஐதீகமாகும். இது ஸ்ரீனிவாச பெருமாளின் பத்மாவதி தாயாருடனான திருமணத்துடன் தொடர்புடையது. பூலோகத்தில் ஸ்ரீனிவாசனாக மகாவிஷ்ணுவின் அவதாரம் அவதரித்த பெருமாள் ஆகாசராஜனின் மகளான பத்மாவதி தாயாரை மகாலட்சுமியின் அவதாரம் காதலித்தார். பத்மாவதியை திருமணம் செய்ய விரும்பிய ஸ்ரீனிவாசன் ஆகாசராஜனிடம் திருமணத்திற்கு அனுமதி கேட்டார். ஆனால் ஆகாசராஜன் பணமில்லாத ஒரு வேடனுக்கு ஸ்ரீனிவாசன் வேடனாக வாழ்ந்து கொண்டிருந்தார். என் மகளை திருமணம் செய்ய தகுதியில்லை, திருமணத்திற்கு உரிய வரதட்சணை தர வேண்டும் என்று நிபந்தனை விதித்தார். திருமணச் செலவுகளுக்கும் வரதட்சணைக்கும் பணம் தேவைப்பட்டதால் ஸ்ரீனிவாசன் செல்வத்தின் அதிபதியான குபேரனை அணுகினார். குபேரனிடம் 1000 வராகன் பொற்காசுகள் அல்லது 1000 கோடி பொற்காசுகள், புராணங்களில் வேறுபடும், கடனாக வாங்கினார். இந்த கடனுக்கு வட்டி செலுத்துவதாகவும் கலியுகத்தின் முடிவில் முழு கடனையும் திருப்பிச் செலுத்துவதாகவும் ஸ்ரீனிவாசன் வாக்குறுதி அளித்தார். குபேரனிடம் கடன் வாங்கிய பின்னர் ஸ்ரீனிவாசனுக்கும் பத்மாவதிக்கும் திருமணம் சிறப்பாக நடந்தேறியது. ஆனால் புராணங்களின்படி பெருமாள் இந்த கடனை இன்னும் முழுமையாக அடைக்கவில்லை. திருப்பதி கோயிலில் பக்தர்கள் செலுத்தும் உண்டியல் காணிக்கைகள், லட்டு விற்பனை, முடி காணிக்கை போன்றவை மூலம் வரும் வருமானம் குபேரனுக்கு வட்டியாக செலுத்தப்படுவதாக ஐதீகம் உள்ளது. ஒரு சில புராணக் கதைகளின்படி குபேரனுக்கு அளித்த வாக்கின்படி கடன் முழுவதும் அடைந்தால் பெருமாள் திருமலையை விட்டு வைகுண்டம் திரும்புவார் என்று கூறப்படுகிறது. ஆனால் பக்தர்களின் நலனுக்காகவும் கலியுகத்தில் அவர்களுக்கு அருள் புரியவும் பெருமாள் திருமலையில் தங்கியிருப்பதாகவும் இதனால் கடன் இன்னும் தொடர்கிறது என்றும் நம்பப்படுகிறது. திருப்பதி ஏழுமலையானின் கடன் தொடர்பாக மற்றொரு சுவாரஸ்யமான கதையும் உள்ளது. சந்திரகிரி மங்காபுரத்தில் ஒரு ஆதரவற்ற கிழவி சுண்டல் விற்று வாழ்ந்து வந்தாள். பெருமாளை தரிசிக்க வெறுங்கையுடன் செல்ல விரும்பாத அவள் தினமும் சுண்டல் செய்து புற்றருகே கொண்டு சென்று காத்திருப்பாள். அவளது பக்தியில் மனம் மகிழ்ந்த பெருமாள் வயோதிக வேடத்தில் வந்து சுண்டலை வாங்கி சாப்பிட்டு அதற்கு பணம் கொடுக்காமல் சென்று விட்டார். இந்த கடனை அடைக்க முடியாமல் பெருமாள் திருவிளையாடல் செய்து அச்சு சாலையை வேகமாக கடந்து செல்வதாகவும் ஒரு கதை உள்ளது. ஆன்மீக பொருள். இந்த கதை பக்தர்களுக்கு ஒரு ஆழமான பொருளை கவி செய்கிறது. கடன் பிரச்சனைகளால் துன்பப்படும் பக்தர்களின் வேதனையை பெருமாள் புரிந்து கொள்கிறார். ஏனெனில் அவரும் குபேரனிடம் கடன்பட்டவர். எனவே திருப்பதி சென்று ஏழுமலையானை தரிசித்தால் பக்தர்களின் கடன் பிரச்சனைகள், பொருளாதார நெருக்கடிகள் தீரும் என்று நம்பப்படுகிறது.